Hi friends, Thoothukudi மாவட்டம் கோவில்பட்டி அருள் தரும் செண்பகவல்லி அம்மன் உடனுறை அருள்மிகு பூவனநாத சுவாமி திருக்கோவில் பங்குனி பெரும் திருவிழா ஐந்து நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினைந்து நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வெகு சிறப்பாக நடைபெற்றது. பாண்டிய நாட்டு பழம்பெரும் பதிகள் முப்பத்தைந்தில் இக்கோயிற்புரி என்னும் கோவில்பட்டி திருத்தலம் சிறப்பு மிக்க ஒன்றாகும். கோயிற்புரியும் கோயிலும் உருவானதற்கு பின்வரும் புராண பின்னணி வரலாறு சொல்லப்படுகிறது. சிவனார் மனம் மகிழ தவம் இயற்றிய பார்வதி தேவிக்கு இறைவன் காட்சி கொடுத்து திருமணம் முடிக்க வந்தார். ஈடு இணையில்லா ஈசன் திருமணம் காண யாவரும் ஒருங்கே கைலை மயிலையில் கூடியதால் உலகின் வடபுலம் தாழ்ந்து தென்புலம் உயர்ந்தது. இதனை சமன் செய்ய இறைவன் அகத்தியரை தென்புலம் செல்ல பணித்தார். அதன்படி அகத்திய மாமுனிவர் தெற்கு நோக்கி வர்ற வழியில சொர்ணமலை எனப்படும் பொன்மலைக்கு வந்தார். இங்கு தவமியற்றும் முனிவர்களை கண்டார். முனிவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க அகத்தியர் ஒரு இடத்தில் தட்டியவுடன் அருவி ஒன்று ஓடி வரலாயிற்று. இந்த அருவி விழுகின்ற இடமே அகத்தியர் தீர்த்தம் என்று அழைக்கப்படும் இத்திருக்கோவிலின் திருக்குளம் ஆகும். அதன் பின்னர் பொன்மலை முனிவர்களுடன் பூவனநாதரை வழிபட இறைவன் காட்சி தந்து பொதிகை மலையில் தமது திருமண காட்சியை காணுமாறு கட்டளையிட்டார். இறைவன் கட்டளைப்படி அகத்தியர் பூவனநாதர் பெருமைகளை முனிவர்களுக்கு எடுத்து கூறி இங்கு கோயிலும் கோயிற்புரியும் உண்டாகும் என கூறி முனிவர்களிடம் விடை பெற்று தனது பயணத்தை தொடர்ந்தார். வெம்பக்கோட்டையை அரசாண்ட சிவனடியாரான செண்பக மன்னன் கனவில் இறைவன் தோன்றி திருவாய் மலர்ந்தருளியவாறு செண்பக மன்னன் பொன்மலை கலாக்காட்டினை அடைந்து லிங்க வடிவில் இருந்த பூவனநாதரை வழிபட்டு இறைவன் ஆணைப்படி இங்கு கோவில் அமைத்தார். செண்பக வேந்தன் பெயரால் இத்திருத்தலத்து அம்மன் செண்பகவல்லி என பெயர் பெற்றாள். அன்னை செண்பகவல்லி ஏழு அடி உயரத்தில் நின்ற திருக்கோலத்தில் எழில் கொஞ்சும் தோற்றத்துடன் இங்கு அருள் பாலிக்கின்றாள். அன்னை செண்பகவல்லியின் அருள் இங்கு ஊட்டாற்று வெள்ளம் போல ஆனந்த வீச்சுடன் வெளிப்பட்டு அவள் பொற்பாதம் பற்றிய அனைவரையும் தழைத்து வேண்டிய வரங்களை அளிக்கிறாள். இத்தகைய பெருமையுடைய இத்தலத்தில் பங்குனி பெருந்திருவிழா கடந்த ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடைபெற்றது. பதினைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணிக்கு ரிஷப வாகனத்தில் சுவாமி அம்மன் திருவீதி விழா முடிந்து இரவு ஏழு மணிக்கு சுவாமி அம்மன் திருக்குளத்தில் பவனி வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த திருக்காட்சியை தான் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க.
சத்யோ ஜாதம் பிரபத்யாமி சத்யோ ஜாதாய வை நமோ நமः. பவே பவே நாதி பவஸ்வமாம் பவோத்தமாய நமः. குருமஹே தமேகாமாங்காமகாமாதவக்யம் காமேஸ்வரோ வை சிரவணோ ததாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. ஹர ஹர நம பார்வதி பதே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
சுவாமியையும் அம்பாளையும் கண் குளிர தரிசனம் காண கிடைப்பதே நாம செஞ்ச பெரும் பாக்கியம். இந்த வீடியோ பாக்குற உங்க எல்லாருக்கும் பூவனநாத சுவாமி செண்பகவல்லி அம்மனுடைய அருளும் ஆசியும் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு திரும்பவும் நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.